ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். அப்படியே அண்ணன் வீட்டுக்கு அப்புறம் அவங்களுக்கும் ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்களா, பீச் ரோடு பக்கம் இருக்குது இந்த கடை. பேர் ஸ்ரீ சிந்துன்னு கடை இது. அவருக்கு வேணால் கண்டிப்பாக இந்த கடைக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஸ்நாக்ஸ் வாங்கினா மேக்ஸிமம் எல்லோரும் இங்கே தான் வந்து வாங்குவாங்க. அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், அண்ணன் வீட்டில் ரெண்டு சிங்கங்கள் கிடக்கு பாருங்கள். ஒன்று வெள்ளை, ஒன்று இந்த மாதிரி ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது. அது நாட்டு நாய், அது வீட்டு நாய். ரெண்டும் பயங்கர சேட்டைங்க. உட்காந்த இடத்த விட்டு எங்களை எந்திக்கவே விடாது. அந்த மாதிரி அளவுக்கு ஒரு அந்த வெள்ளை இருக்குது, அது பயங்கர. நம்ம எது வாயை கூட திறக்கக்கூடாது, திறந்தாலே லொ லொல்லுன்னு குலைச்சிட்டு இருக்கு. அதுக்கு வாய்ஸை நீங்கள் கேளுங்க சரியா, அது எப்படி குலைக்குங்கட்டு. இப்படி தாங்க குலைச்சிட்டே இருக்கும். நம்ம போகிற வரைக்கும் குலைச்சிட்டே தான் இருக்கும். எந்திரிச்சா கடிக்க வரும். அதனால் உட்காந்த இடத்த விட்டு நாங்கள் எந்திரிக்கவே இல்லைங்க. ஓகேங்க, பாய்.